நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிமிக்கி கலெக்சன் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம என்னென்ன ஜிமிக்கி கொண்டு வந்திருக்கிறோம், எத்தனை டிசைன் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். 5 6 7 8 9 10 11 டிசைன் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட. இந்த 11 டிசைனையும் வந்து உங்களுக்கு டிசைன் என்னென்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து வரிசையாக சொல்லிக்கிட்டே வரேன், அப்படியே கவனிச்சிக்கிட்டே வாங்க. எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர், நம்ம நம்பர் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட என்ன டிசைன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த டிசைன் வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி வேணாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா. 150 ரூபாய்க்கு வந்து இந்த ஜிமிக்கி கொடுக்குறோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அது கல் ஸ்டோன் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் வந்து 150 ரூபா. மற்ற ஜிமிக்கி எல்லாமே 100 ரூபா தான். இந்த ஸ்டோன் ஜிமிக்கி மேலே அந்த கம்மல் வந்து டாப் வந்து தனியாக கழட்டிக்கலாம், கம்மலாக யூஸ் பண்ணிக்கலாம், ஜிமிக்கியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இனிமேல் காமிக்கிற எல்லா ஜிமிக்கியுமே பார்த்தீங்கன்னாலும் 100 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம 100 ரூபாய்க்கு கொடுக்குறனால உழைப்பு எப்படி இருக்குமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. கேரண்டி ஐட்டம்னாலும் உழைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணுற இடத்துல வாங்கி நம்மளே கலர் எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டில் வந்து ஒரு அழகாக நல்லா உழைப்பு அதிகமாக இருக்கிற பொருள் வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்க இந்த ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னாலும் 100 ரூபா தான். உங்களுக்கு டிசைன் மாறிக்கிட்டே வரும், அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு குவாலிட்டி நல்லா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கல்ல, ஏன்னா வாங்கியிருந்தவங்க எல்லாருமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஜிமிக்கி ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறையவே ஜிமிக்கி சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமும் எல்லோரும் அதே டிசைன் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அந்த டிசைன் வரல. அதுக்கு பதிலாக ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வேறு வேறு டிசைன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜிமிக்கெலாம் பாருங்கள், ஜே ஜிமிக்கி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். வெறும் 100 ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ் கிடைக்காது. நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் மக்கள்கிட்டே நம்ம சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியுது. எங்கே தயார் பண்ணுறாங்களோ அங்கே வாங்கி ஸ்ட்ரெயிட்டாக உங்கள்கிட்டயே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து 100 ரூபாய்க்கே நம்ம ஜிமிக்கி வந்து கொடுக்க முடியுது. இதே இது பார்த்திங்கன்னா தயார் பண்ணுறவங்க ஒருத்தவங்க, அப்புறம் அதை வாங்குறவங்க ஒருத்தவங்க, அதை வாங்கிட்டு போய் கலர் எடுக்கிறவங்க ஒருத்தவங்க, அதை வந்து கவரிங் கடையாக சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் கவரிங் கடையில் போய் நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 5 கை மாறும்போது இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 500 அந்த மாதிரி வந்துடுது. சரிங்களா? இப்போ நம்மளே தயார் பண்ணுற இடத்துல வாங்கி ஸ்ட்ரைட்டாக உங்ககிட்டயே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து இந்த ஜிமிக்கியை வந்து 100 ரூபாய்க்கே நம்ம கொடுக்க முடியுது. பொருள் வந்து ரேட்டு கம்மிங்கிறனால குவாலிட்டி கம்மி பண்ணியிருப்போம்னு நினைக்காதீங்க. குவாலிட்டி வந்து நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜிமிக்கெல்லாம் வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா டாப் கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்சு கீழே வந்து ஜிம்கா தொங்குற மாதிரி இருக்கும். வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம், 100 ருபீஸ்க்கு. இது பாருங்கள், 3 லைன் இருக்கும் இதில். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 100 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். ஒரு அருமையான கம்மல் இதில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிம்கா பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஜிம்கா, கீழே ஒரு ஜிம்கா, அது கீழே பார்த்தீங்கன்னா பால் தொங்கல் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டபுள் லைன் ஜிம்காவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ் தான். நல்லாயிருக்கும். இது வரைக்கும் காமிச்சிக்கிறதுக்கு கம்மல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இனி அடுத்து காமிக்கிற அந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கே போடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன ஜிம்காவை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதையும் வந்து உங்களுக்கு வரிசையாக காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். 100 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜிம்காவை உங்களுக்கு இதில் வந்து கிடைக்கும். கீழே பார்த்தீங்கன்னா தொங்கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக ஒரு திராட்சை கொத்து தொங்கல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி திராட்சை கொத்து தொங்கல் மாதிரி இந்த தொங்கல் இருக்கும். இந்த ஜிம்காவில் நல்லா அமைப்பாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஜிம்கா வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே குழந்தைங்களுக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க ஜிம்கா வேணுங்கிற மாதிரி. ஸ்கூலில் வந்து தங்க கம்மல் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இப்போ தனியார் ஸ்கூல்லையுமே. அதனால் வந்து இந்த மாதிரி கவரிங் இதில் வந்து சூப்பராக இருக்கும். இது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா ஒரு கோல்டு ஜிம்க்கு எப்படி இருக்குமோ அந்த டைப்லேயே இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும். சரிங்களா? இப்போ காமிச்சிருந்தது 100 ரூபா தான். இனி காமிக்கிற எல்லா ஐட்டமுமே இந்த ஜிம்கா ஐட்டம் ஃபுல்லாகவே 100 ரூபா தான், 100 ருபீஸ் தான். அதில் வந்து கல் வச்சுருந்துச்சி, இதில் வந்து கல் இல்லை அந்த கம்மலில். வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் எல்லா ஜிம்கிலையுமே சின்ன சின்ன வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். 11 ஜிம்கி டிசைன் பார்த்தீங்கன்னா 11 விதமாக டிசைனாக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து கல் இல்லை. சில பேர் வந்து கல் இல்லாமல் கேட்குறதுனால நம்ம கல் இல்லாமல் இந்த மாதிரி கோல்டு டைப்லையும் வந்து நம்மக்கிட்ட ஜிம்கி வந்து அவைலபிள் இருக்குது. வெறும் 100 ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதோட ஜிம்கி டைப்பே பாருங்கள். கீழே அந்த தொங்கல் இருக்கு பாருங்கள் ஜிம்கா, அதோட டைப்பே ஒரு நல்லா ஒரு கோபுரம் மாதிரி அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள் ஜிம்கி அந்த தொங்கல் மட்டும் நல்லா அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த 3 இதழ் வச்சு ஸ்டோன் வச்சு அழகாக வந்து இந்த ஜிம்கா வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிம்கா வந்து அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு ஜிம்கி எப்படி இருக்கோ அந்த மாதிரியே வந்து இந்த ஜிம்கி இருக்கும்.
கீழே தொங்கல் எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கறனால சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு ஜிமிக்கி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி எல்லா ஜிமிக்கியுமே வந்து அந்த மாதிரியே காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வாங்கிக்கலாம். மொத்தம் 11 டிசைன் இருக்குது. 11 டிசைன் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது எப்படி இருக்கும் பாருங்கள். ஸ்டோன் வச்சு சில இதில் வந்து ஸ்டோன் எல்லாமே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்களா ஃப்ளவர் மேலே பார்த்தீங்கன்னா டாப் வந்து அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஜிம்கா, அதுக்கு கீழே வந்து பால் தொங்கல் வச்சு நல்லா ஒரு கோல்டு ஜிமிக்கி எப்படி இருக்குமோ அந்த டைப்லேயே வந்து இந்த ஜிமிக்கி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ் தான். நம்ம வெறும் 100 ருபீஸ்க்கு சொல்லியிருந்தேன், ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். 100 ருபீஸ்க்கு கொடுக்குறதுனால பொருள் எப்படி இருக்குமோ, அனுப்புவாங்களோ அனுப்ப மாட்டாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு 4 வருஷமாக 5 வருஷமாக நம்ம ஆன்லைனில் தான் நம்ம எல்லாமே வந்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வாங்கினவங்க எல்லாருமே கமெண்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறீங்க. அதனால் வந்து நம்பிக்கையாக நம்ம வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம், நம்பிக்கையாக வாங்கலாம். இந்த ஜிம்கெல்லாம் பாருங்கள், குழந்தைங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா? கம்மியான விலையில் கொடுக்குறோமே, அனுப்புவாங்களோ அனுப்ப மாட்டாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக அனுப்பிச்சி வைப்போம். ஒரு ஜோடி வேணாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கிறலாம். பொருள் விலை ஏன் நம்ம கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஜிம்கா தயார் பண்ணுற இடத்துலையே போய் நம்ம வாங்கி நம்ம காலை எடுத்து ஸ்ட்ரைட்டாக மக்கள் உங்கள்கிட்டயே கொடுக்கறதுனால 100 ரூபாய்க்கே நம்மளால் கொடுக்க முடியுது. அதுதான் காரணம் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுக்கு. பொருள் பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் எல்லா பொருளுமே. மொத்தம் நம்மக்கிட்ட 11 டிசைன் இருக்குது. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி உங்களுக்கு எந்த ஜிமிக்கி வேணும், எத்தனாவது காமிச்ச ஜிமிக்கி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ஜோடினாலும் கொரியர் மூலம் நம்ம அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? ஒவ்வொரு ஜிமிக்கிக்கும் உங்களுக்கு டிசைன் எல்லாமே காமிச்சிருந்தேன். அப்புறம் ஒரு ஜோடி வேணாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.